கோவில் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வருகிறோம் நான் வரவேற்கின்றோம். நேற்று வந்து பாண்டி கோயிலுடைய பொன் மணிகண்டன் சுவாமிகளை பூசாரியை நம்ம சந்தித்தோம். அந்த கோயில் எப்படி வந்தது, அந்த வயராக்கள் எப்படி அந்த கோயிலை வழி நடத்துகிறாங்க, அந்த கோயிலில் பக்தர்களுக்கெல்லாம் எப்படிலாம் வந்து அந்த சாமியை கும்பிட்டு இன்னைக்கு பாண்டி கோயில்னா மதுரையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அந்த கோயிலுடைய குருக்களை தான் நேற்று அவருடைய பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு அவர்கிட்ட கேட்க போகிற கேள்வி என்னன்னா, அந்த பாண்டி கோயிலுக்கு வரக்கூடியவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வர்றாங்க, அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க என்னென்னலாம் தீர்வு சொல்றீங்க, அவங்களுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் நன்மையெல்லாம் நடந்திருக்கா, எப்படி எதை என்ன மாதிரியான நன்மைகள் நடந்திருக்கு, அதை பத்தி தான் நான் கேட்க போறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க வாங்க, நல்லா நல்லா இருக்கு.
நேற்று ஒரு பட்டையை கிளப்பி விட்டீங்க, வியூவர்ஸ் எல்லாம் பயங்கரமா பார்த்துருக்காங்க, ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ஸ்ல போட்டு பின்னி படலை எடுத்திருக்காங்க.
சொல்லுங்க. சரி சாமி, சந்தோஷம். எல்லாம் அந்த இறைவன் செயல்.
ஆனால் அது நீங்க உங்களுக்கு திடீர்னு அந்த வந்தவொடனே நாங்கள் மொத்த யூனிட்டே ஒரு மாதிரி ஆயிட்டோம். அதனால் அருமையான ஒரு இது எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது அது.
அது வந்து சாமி எப்போ வந்து ஏன்னா என்கிட்ட வந்து அவர் ஐயா வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று நீங்கள் உங்கள் மூலியமாகவும் அவர் ஆக்சுவலாக உங்கள் மூலியமாக வந்ததே அது
இல்லை, அது உங்களுக்கு அந்த சாமி வந்தது வந்து எனக்கே ஒரு மாதிரி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்கு வைப்ரேஷன் இருந்தது. அந்த வைப்ரேஷன் வந்து எனக்கு நான் உணர்ந்தேன்.
அந்த முடியெல்லாம் நட்டமாக நின்றோம்.
ஆமாம், அதுதான் இன்னைக்கு நான் உங்களை சந்திக்கணும் திருப்பி அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
பையன் வந்து உங்களுக்கு நட்டமாக தான் நிற்கிது. அருளோட தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க.
கரெக்டாக சொல்கிறேன். ஆமாம், அப்படியே ஒரு மாதிரி இதாக தான் இருக்குது. ஏன்னா பாண்டி கோயில்னாலே ஒரு பரபரப்பு இருக்கும்ல. அதான் நீங்கள் இந்த அந்த கோயில்கிட்ட வரும்போதே பஸ் ஸ்டாண்டில் சில பேருக்கு சாமி வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடியே அவங்களுக்கு இதெல்லாம் வந்துடும்.
சாமி, எனக்கு விவரம் சின்ன பிள்ளை காலத்திலேயே அண்ணா பஸ் ஸ்டாண்டு இருக்கும்.
ம்
குதிரை வண்டியில் வருவாங்க அன்னைக்கு.
ம்
குதிரை வண்டியில் வரும்போது குதிரை வண்டிலையும் சாமி ஆடிடும். பஸ்ஸுகளை வரும்போதே சாமி ஆடி அருள் பிடிச்சி மருள் பிடிச்சி ஆடி பஸ்ஸை விட்டு, அதாவது அது இன்னொரு கதை அப்புறம் சொல்கிறேன். ஒரு ஒரு சாமி ஆடி வந்து ப பஸ்ஸை விட்டு தவி இறந்துருக்காங்க.
ஓ,
பைபாஸ் போட்ட பின்னாடி பஸ்ஸை கொஞ்சம் நிப்பாட்டாம போ இது சாமி ஆடி கத்துது, அருள் வந்து கத்துது.
அருள் வந்து
இவங்க என்ன பஸ்ஸுக்காரன் நிப்பாட்டலை, கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருந்தாங்கன்னா இறங்கி இதான் இருக்கும்.
ம் அந்த உயிரை காப்பாற்றிருக்கலாம்.
வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ரோடு போட்ட புதுசுல அது
இப்போ அந்த ஆலயத்துக்கு வர்றவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் பில்லி சூனியம் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு அது கூட கேள்விப்பட்டேனா.
சாமியாக வருவாங்க. சாமி இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து நேரடியாக வந்து சில பூசாரி வந்து இந்த இது சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது.
ம்
சூட்டாண்டு ஒன்று கொடுப்போம், சூட்டான் விபூதி கட்டி ஒன்று கொடுப்போம்.
ம்
உங்களுக்கு வர பிரச்சனை வந்து இந்த மாதிரி ஒரு சூட்டான் கட்டி
ம் சூட்டானா அந்த
அது ஒரு சொல்லக்கூடாது.
ம்
அது சில இதுகள் இருக்குது. சாமியாங்கள் வாங்கி சில இதுகள் செஞ்சு ஐயா கல் அது போய் கலுங்கடியில் போய்த்தான் செய்வோம்.
வச்சு ஆ
இங்கே ஐயா இங்கே செய்ய மாட்டோம்.
ம் ம்
கலுங்கடின்னு சொல்லி இருக்கு ஒன்று இருக்குது.
ம் ம்
எங்கே இருக்குன்னா மேலமடைக்கு கொஞ்சம் தள்ளி, மாநகரிக்கும் மேலமடைக்கும் ஊட
ஊடன்னா இடையில ஓகே ஓகே.
இடையில இப்படி இருக்கு. இங்கே அங்கே போய் அந்த சில இதுகளை செஞ்சு நாங்கள் வந்து விபூதி தான் அங்கே சுட்டாங்கட்டி விபூதி தான் கொடுப்போம்.
ம் ம்
அந்த விபூதியை நீங்கள் பூசி வந்தாவே உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் எதாக இருந்தாலும் சரி, சேவை பலியிடுறது சொல்லப்போனால் சேவை பழி அந்த இடத்துல சில சாமியங்களை வாங்கி வச்சு பண்ணி அவங்களுக்கு விபூதி தான் கட்டி விபூதி தான் கொடுப்போம்.
ம். ஓ சரி சரி சரி. அதை வச்சு ம்
இதிலே வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே சரியாயிரும்.
ம்
அதாவது கடைசி முடியாத பட்சத்துக்கு நாங்கள் கொடுப்போம். சில இதுகள் முன்னாடியே வந்து விபூதியை போட்டு விடுவோம், விபூதியம் கொடுப்போம், எலுமிச்சம்பழம் கொடுத்து ஐயா மடியில் வச்சு எடுத்து கொடுத்து இதை போய் நீங்கள் சரி பண்ணுங்க உங்களுக்கு சரியாயிரும்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவோம்.
ம் ம் ம்
திருப்பி சரி ஆகலைண்டா நாங்கள் இந்த வழிமுறையை கையாண்டுருவோம்.
ம் ம்
இந்த வழிமுறையை கையாண்டு அவங்களுக்கு நல்லபடியாக ஆயிருக்கு, இந்த மாதிரி இது இருக்கு. ஆனால் ஒன்று ஐயாட்ட வந்து என்னண்டா ஐயா நினச்சாருண்டா, ஒரு கெட்டவனுக்கு வந்து நமக்கு ஒரு நம்பி ஒரு நம்பு ஒரு நம்புறவருக்கு நம்புறவருக்கு ஒருத்தர் வந்து செய்வினை செய்கிறாரு. செய்வினை செய்யும் போது அப்போ அவர் வந்து ஐயாட்ட வந்து முறையிட்டு இந்த மாதிரி என்னை வந்து என்னை ரொம்ப இது பண்ணுறாங்க, நீ பார்த்து சாமி செய்யுங்க சாமி அப்படி ரொம்ப முறையிட்டு போ அழுது இது பண்ணிட்டு போகும்போது அப்போ ஐயா ஐயா வந்து என்ன பண்ணுவார், ஓரளவுக்கு அந்த கெட்டவனுக்கு வந்து ஓரளவுக்கு டைம் கொடுப்பாரு.
ம்.
அவனுக்குன்னு ஒரு கெட்ட ஸ்டார்ட் அடிக்கும்போது அவனை பா அதை அதில் பதால போட்டு அமைக்கிடுவார், அவனை சொல்லி முடிச்சிருவார்.
ஓ
இது ஆக்சுவலாக நடக்கிறது. அது அவரை பாண்டிச்சாமி நம்பி வரணும்.
ம்
நம்பி வந்து சொல்லிட்டோம்னா அவர் நினைச்சதை நடத்தி காட்டுவார்.
ம்
கல்யாணம் கல்யாணத்துக்கு வந்து பார்க்குறாங்க.
ம் ம்.
கல்யாணத்துக்கு வந்து அது வந்துட்டு அடுத்த அடுத்த வருஷமே கல்யாணம் இதாயிரும். அந்த பத்திரிக்கையோட வந்து எல்லாம் அவருக்கு ஐயா பூ பூ பழம் எல்லாம் வந்து என்னென்ன இது வேணுமோ ஐயா வச்சு படையல் போட்டு போயிடுவாங்க.
கல்யாணம் ஆகாத பெண்களுக்கும் வேண்டுதல் பண்ணிக்கிட்டா
கல்யாணம் ஆமாம், அதெல்லாம் வந்து கல்யாணம் நடந்துடும் கரெக்டாக.
பல விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமாம், நிறைய இது இருக்கு.
ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமாம்,
இப்போ பிஸ்னஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து அந்த கடை பிஸ்னஸில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்வனெல்லாம் அதே நம்புறீங்களா நீங்கள்?
என்ன சாமி
செய்வனை வைக்கிறதே நம்புறீங்களா?
செய்வன் என்று ஒன்று இருக்கு சாமி, கடவுள்னு இருக்கு, நம்புறீங்களா?
பாண்டிசாமி இருக்கு,
இல்ல இல்ல, நான் மொத்தத்தில் பொதுவாக பேசுறேன். பாண்டிச்சாமி இறைவன் ஒன்று இருக்காரு, ப பல கடவுள் இருக்குங்க. கடவுள்ன்று இருக்கு இருக்கா இல்லையா?
கடவுள் இருக்க இருக்குன்னு நம்புறவனுக்கு இருக்காரு.
அப்ப பிள்ளை சொல்லும்போது அதாவது ஒன்று இல்லாமல் ஒன்று சேர்க்க முடியாது.
ம். ஆமா
ஒன் ஒரு பொருளை வச்சு ஒன்று உருவாக்க முடியாது.
ஆமா.
ரெண்டு இருந்தா தான் அது ஒரு பொருளா ஆகும்.
ம் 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 ம்.
அதே மாதிரி எகென்ஸ், அது எப்படி எனக்கு சொல்ல தெரியல, எகென்ஸ்னு ஒன்று கடவுள்னு ஒன்று இருந்தா ஒன்று ஆப்போசிட்டும் பேயின்னு ஒன்று இருக்கும்.
ஆப்போசிட் ஒன்று இருக்கும், ஆப்போசிட் ஒன்று இருக்கும், அதை அடிக்கிறதுக்கு ஒன்று இருக்கும்.
ஆமா, அந்த இருக்கும். இது வந்து கண்டிப்பா இருக்கு, இயற்கை,
இது இயற்கை, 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 இயற்கை. Correct, correct.
இதுதான் உண்மை.
ம்
அந்த மாதிரி இருக்கிறது. அது சில அவங்க செய்வனை செய்யறவங்க வந்து சில இதுகளை நம்ம துணிமணி எடுத்து கொண்டு போய் வச்சு இது பண்ணி செய்யறதெல்லாம் உண்மைதான்.
ம் ம்.
அது நூற்றுக்கு நூறு அது உண்மை.
இந்த தீர் இதுல இருந்து இப்ப பயனடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
நிறைய பேர் சாமி இது வந்து பயனடைஞ்ச வந்து நிறைய.
இப்ப அங்க இன்னொன்னு கேள்விப்பட்டேன், இந்த ச- ஊர் சண்டை இதெல்லாம் வரும்போது கூட நீ வந்து எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்ட, நான் உன்னை பாண்டி கோயில்ல போய் க பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆ போதும், பாண்டியில போய் மண்ணை வள்ளி வள்ளி போட்டு வந்தா போதும்.
அதான் அது மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
அதெல்லாம் கண்டிப்பா நடந்திருக்கு.
ஆ.
அதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு அந்த மாதிரி சாமி.
ஓ, ஆனா அவரை நம்பினா கண்டிப்பா நல்லதா நடக்கும்.
ஆமா, நல்லதான் நடக்கும்
இப்ப அந்த கோயில் நிர்வாகத்துல இப்ப வந்து நீங்க இப்ப நீங்க எத்தனை ஆளா இருக்கீங்க? இப்ப உங்க உங்க கூட சேர்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
சாமி. மொத்தம் வந்து ஒரு பதினஞ்சு பேர் வரும் சாமி.
ம்.
பதினஞ்சு பேர்த்துல வந்து நாங்க வந்து அண்ணன் தம்பி நாலு பேர்.
சரி, மாத்தி மாத்தி பாத்துக்கிறீங்களா?
நாங்கள் வந்து எங்களுக்குள்ள எங்கள் அப்பாவுக்கு வர வேண்டியது வந்து ரெண்டரை மாசத்துக்கு ஒரு வாரம் வரும், பூசாரித்தனம் வாரம் வரும்.
ம் ம்.
அதை நாங்கள் நாளாக டிவைட் பண்ணி பிரிச்சுக்கிட்டோம்.
இந்த இது அந்த நாட்களையா?
நாங்கள் நாட்களை உள்ள அதுக்கு உள்ள ஊரெல்லாம் பங்காளி இருக்காங்க.
அதான் பத்து பத்து நாள் இருக்குன்னா ரெண்டு நாள் லீவ் பாரு, ரெண்டு நாள் நான் பாக்குறேன் அப்படியா?
ஆளுக்கு ஒரு வாரம் ஒரு வாரம்.
ஆளுக்கு ஒவ்வொரு வாரம். அதான் அதான் அது மாதிரி தான்.
ஆமாம், இப்போ எனக்கு வாரம் வர்றதா இருந்தால், எனக்கு ஒரு ரொட்டேஷனில் வர்றதா இருந்தால் பத்து மாதம் ஆகும்.
ஓ
நான் கோயிலில் பூசாரி, அங்கே பெரிய கோயிலுக்கு பூசாரி போகிறதுக்கு
ஓ சரி சரி சரி.
இப்படி ரொட்டேஷனில் வரும்.
இப்போ அந்த கேப்பில் தான் இப்போ அந்த ரெஸ்ட்ல தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
வேற என்ன மாதிரியான ஒரு அதிசயமான ஒரு சம்பவங்கள் பாண்டிக்குள்ள நடந்திருக்குன்னா அது என்ன, எதை சொல்லுவீங்க நீங்க? அந்த இது சொல்லிட்டீங்க நீங்க. அதாவது ஆஸ்திரேலியால இருந்து வந்தாங்க, அந்த இதெல்லாம் தோண்டினாங்க, அதுக்கப்புறம் அந்த ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாங்க, அவங்க பாஸ் பண்ணி நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. வேற மாதிரியான ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா?
விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு.
ம். அது சில இது நீங்க சொல்ல மாட்டேன்றீங்களா, இல்லை மறைக்கிறீங்களா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல.
சொல்றதுக்கு எமுட்ட இல்ல, மறைக்கிற எமுட்ட இருக்கு. இது என்னுடைய அப்படி அப்படியெல்லாம் இல்லை சாமி, அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அந்த இதெல்லாம் கிடையாது.
ஆனா இதை சொல்லலாமா வேணாமா மீடியால மாதிரி அப்படி ஒன்றும் கிடையாது. இல்லை முகத்தை பார்த்தா அது இருக்கு உள்ள, ஆனா அது வரமாட்டேங்குது. அதனாலதான் நான் யோசிச்சேன்.
அது வந்து நான் ஒவ்வொன்றா ஞாபகம் வந்தாத்தான் வரும். ஏன்னா நீங்க வந்து திருதுப்புன்னு வந்து வந்து பேட்டி எடுக்கிற அதுக்கும் வந்துட்டீங்க.
ஆ இல்லை, நாங்கள் வந்து உங்களை வந்து இப்போ ஒரு ரெண்டு மாசமா உங்களை வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்கோம்.
சரி, இப்போ வந்து இந்த அளவுக்கு நான் கொடுக்குறதே உங்களுக்கு சரி சரி சரி.
இவரை தான் இப்போ கேட்கணும், இந்த மாதிரி பாண்டி கோயிலில் இப்படி இருக்காரு, இப்போ இப்போ பொன்மணிகண்ட சுவாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு அந்த வரலாறு தெரியும் அப்படின்ட்டு எங்களுக்கு வந்ததுனால தான் நாங்கள் உங்களை ஞானி மூலமாக தான் நாங்கள் அதை மேட்ரு எல்லாம் ஓகே.
ஆ அது வந்து இருக்கு, அது வந்து இருக்கு சாமி. இப்போ
சில விஷயங்கள் வந்து நம்ம வெளியில் இப்போ நீங்கள் சிட்டிக்கு வந்திருக்கீங்க, சென்னைக்கு வந்திருக்கீங்க, அதனால நாங்கள் வந்து உங்களை கேள்விப்பட்டு வந்தோம், பேட்டி எடுக்கிறதுக்காக வந்தால் சில விஷயங்கள் வந்து வராது. சில விஷயங்கள் வந்து ஆலயங்களில் வரும். நீங்கள் இருந்த அந்த அந்த இடத்துல பூஜை பண்ணி ஐயாவுக்கு பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதனால நாங்கள்
கண்டிப்பா அது வரும், அது வரும். ஏன்னா ஏன்னா இப்பயும் வந்து சொல்லப்போனால் வந்து நம்ம கோட்டை வாசல் வந்து இருந்தது கூட ஆதாரம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு நாளைக்கு நாங்கள் எங்களோட சரி சரி
அந்த கோட்டை வாசல் இப்போ அப்போ உள்ள கல் வந்து நம்ம ஒரு காலகட்டத்துக்கு வரும்போது கல் உளி ஊற்றி அடைச்சி வச்சிருப்பாங்க. இது அப்படியே பாண்டு பாண்டா அரைய
எனக்கு நேரத்துல இருந்து ஒரு விஷயம் அப்படியே மைண்ட்ல ஏறிக்கிட்டே இருக்கு நைட்ல இருந்து.
சொல்லுங்க.
ஆலயங்களுக்கு நீங்க போனதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் வரும். அந்த நீங்க அந்த அது உள்ள நீங்க குருக்கள் நீங்க சாமி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் வரும். அப்ப நாங்க வந்து அங்கே பாண்டி கோயிலுக்கே வந்து உங்களை சந்திக்க போறோம்.
ரைட்டு, ஓ நல்லது நல்லது சாமி, நல்லது நல்லது நல்லது, ரொம்ப நல்லது அது.
அப்ப சில விஷயங்களை நீங்க சொல்லுங்க. ஆமா, நாங்க உங்களை நீங்க அங்கே குருக்கள்
வாங்க, இப்போ என்னுடைய வாரம் வந்து அடுத்த வாரம், அப்போ உங்களுக்கு அந்த டயத்தை நெருக்கத்தில் சொல்கிறேன்.
நீங்க அனுமதி கொடுங்க, நீங்க கொடுங்க, நாங்க ஆமா
சரி, அப்போ நான் சொல்கிறேன், சாமிகிட்ட சொல்லிடுறேன். சாமி எல்லாமே நீங்கள் வந்துருங்க, புறப்பட்டு வந்துருங்க.
சரி. ரொம்ப சிறப்பான ஒரு ரெண்டு நாள் அவங்கள போட்டு நாங்க ரொம்ப பல உண்மைகளையும் பல வெளிச்சத்துக்கு வராத இன்னும் பல
அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை, ரொம்ப ரொம்ப இதுதான். ஆனால் இன்னமும் வந்து சாமி வந்து நம்ம வந்து அவர் கைவிட மாட்டார். வண்டி
இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயத்துக்கு பாண்டி கோயிலை பத்தி நம்ம சென்னையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அந்த படித்த குழந்தைங்க, அந்த இளைய சமுதாயத்திற்கு அவங்களுக்கு ஆன்மீகத்தை பத்தி நம்ம பாண்டி கோயிலை பத்தி சில பேருக்கு தெரியாது இங்க இருக்கிறவங்க.
தெரியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை எடுத்து சொல்றதுக்காக தான் இந்த ஒரு பேட்டி.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
அதனால நாங்கள் அங்கே ஊருக்கு கண்டிப்பா வர்றோம்.
ஆ
உங்களை ஆலயத்திலே சந்திச்சு அங்கேயே ஒரு பேட்டி எடுக்கிறோம்.
சரி சாமி, சரி சார்.